Ahaa Visu மகிநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு சிவதனுசு. சிவதனுசுன்னா சிவபெருமானால் உருவாக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட ஒரு வில். அந்த வில்லோட பெருமை, அது எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டது என்பதையெல்லாம் இந்த பகுதியில் பார்க்கலாம். சிவபெருமானிடம் கோடிக்கணக்கான தனுசுகள், தனுசுனா வில்லு, தனுசுகள் உண்டு. இவை அனைத்தையுமே சிவதனுசு என்றே கூறுகிறோம். மக்களின் சிற்றறிவுக்கு தெரிந்தவரை சிவபெருமான் தன்னிடம் உள்ள 3 சிவதனுசுகளை சிவப்பிரசாதமாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் அளித்துள்ளார். இதில் ஒன்று ராவணனுடைய தவத்தை மெச்சி அவனுக்கு அளிக்கப்பட்டது. சிவபெருமானே வழங்கிய வில் என்றால் அதன் மகிமை எப்படி இருக்கும் என்று சொல்லாமலே விளங்கும். இந்த சிவதனுசுவை வைத்திருக்கும் ஒருவனை எந்த உலகத்திலும் யாராலும் வெல்லவே முடியாது. ஆனால் இந்த வில்லை முறையாக பயன்படுத்தும் வரைதான் அது சிவப்பிரசாதமாக இருக்கும். அதை தவறாக பயன்படுத்தினால் அது தன் சக்தியை இழந்துவிடும். இதை பரிபூர்ணமாக உணர்ந்தவன்தான் ராவணன். ஆனால் தான் என்ற அகங்காரம் காரணமாக சிவவாக்கை மறந்து எல்லா லோகங்களுக்கும் சென்று அனைத்து லோகங்களையும் வென்று தேவர்கள் கந்தர்வர்கள் என அனைவரையும் வென்றான். நவகிரக லோகங்களுக்கும் சென்று எல்லா நவகிரகங்களையும் தன் அடிமையாக்கி தன் சிம்மாசன படிகளாக்கி அவர்களை அவமானப்படுத்தினான். இத்தகைய அதர்மமான செயல்களால் சிவதனுசுவின் செயல் சிறிது சிறிதாக குறையத் தொடங்கியது. அனைத்து லோகங்களையும் வென்ற ராவணன் கடைசியில் பிரம்மலோகத்திற்கும் சென்றான். பிரம்மனையும் வென்று தன் அடிமையாக்க வேண்டும் என்பது அவன் விருப்பம். பிரம்மலோகம் சென்ற ராவணனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ராவணனின் தவறான செய்கைகளால் தன் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வந்த சிவதனுசு ராவணன் பிரம்மலோகத்தை அடைந்தவுடன் முழுவதுமாக தன் சக்தியை இழந்துவிட்டது. இதை சற்றும் எதிர்பாராத ராவணன் செய்வதறியாது திகைத்தான். பிரம்மலோகத்தை ஆளும் பிரம்மாவை எதிர்க்க முடியாமல் வெட்கம் அடைந்து தலைகுனிந்தான் ராவணன். வெட்கம் வந்துடுச்சு. எல்லாரையும் வென்றும் அந்த பிரம்மனை மட்டும் வெல்ல முடியலன்னு வெட்கம் தலைகுனிந்தான். தன் செய்கையால் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினைத்து வருந்தி உடனடியாக தன் சொந்த அரக்கலோக